Hello friends, welcome back to Tamil Display. இன்றைக்கி நம்ம கேமராவில் பதிவான விலங்குகளோட இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இங்கே இந்த வீடியோவில் போகிற வழியில் நடுவில் நிற்கிற ஒரு யானையை தான் பார்க்குறோம். இதுக்கு மேலே எங்கே போகிறது அப்படின்னு ரிவர்ஸில் பின்னாடியே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதை பார்த்த யானை வழி விடுற மாதிரியும் தெரியல, ஒதுங்கி போகிற மாதிரியும் தெரியல. அதுக்கு பதிலாக முன்னாடியே நடந்து வந்திருக்கு. இந்த ரெண்டு பேரும் அப்படியே ரிவர்ஸில் போக ஆரம்பிச்சிட்டாங்க. எப்படியோ யானையை வேற வழிக்கு திருப்பி விட்டாலே போதும். இந்த வீடியோவில் ராத்திரி நேரத்தில் வீட்டு மேலே இருந்து பார்க்கும்போது தான் தெரிஞ்சது யானைகள் கூட்டமாக நடந்து போயிட்டு இருக்கிற விஷயமே. யானைகள் ஒவ்வொரு காலநிலைக்கும் இடத்த மாற்றிக்கிட்டே தான் இருக்கும். எந்த காலத்துக்கு எந்த இடத்துல நல்ல உணவு கிடைக்கும் அப்படின்னு தேடி தேடி இப்படி சுற்றி வந்துக்கிட்டே தான் இருக்கும். பகல் நேரத்தில் ரொம்ப வெயிலாக இருக்கும், கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால தான் இந்த பயணத்தை ராத்திரி நேரத்தில் செய்யுதான். அடுத்தது இங்கே இந்த வீடியோவில் நம்ம பார்க்குறது நிறைய ரக்கூன்கள் தான். இந்த ரக்கூன்கள் எப்படியாவது இந்த வீட்டுக்குள்ளே நுழைஞ்சிடணும் அப்படின்னு ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்கு. ஜன்னல்ல கதவுல அப்படின்னு எல்லாமே தலைகீழ தொங்கிட்டு இருக்கு. ஒரு சின்ன பாதை கிடைச்சா கூட எப்படியாவது உள்ள நுழைஞ்சிடலாம் அப்படின்னு கதவு இறுக்கமாக அடைச்சி வச்சிருக்கிறதுனால எந்த வழியும் கிடைக்கல. எப்படியாவது போயிடணும் அப்படிங்கிறதுல மட்டும் எல்லாமே தயாரா இருக்குது போல. அடுத்தது இங்கே இந்த வீடியோல நம்ம பார்க்குறது ரோட்ல கூட்டம் கூட்டமா ஓடிட்டு இருக்கிற குரங்குகளை தான். ஒரே இடத்துல நூற்றுக்கணக்கான குரங்குகள் பார்க்கறதுக்கே நம்ப முடியல. எல்லாமே இந்த காரும் வண்டியும் போற இடத்துல ஒரே கூட்டமா ஓடிட்டு இருக்கு. அப்படியே எல்லாம் திடுதிப்புன்னு ஒவ்வொரு பக்கமா ஏறி உட்காந்து ரெஸ்ட் எடுக்கவும் ஆரம்பிச்சாச்சு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வயல் பகுதிக்குள்ள நுழைஞ்ச ஒரு யானையை தான் பாக்குறோம். ரொம்ப பெரிய யானை தான். இந்த யானையை விரட்டுறதுக்காக ரெண்டு பேர் வந்து நிக்கிறாங்க. ஆனா இந்த யானை அசராம அந்த ரெண்டு பேருக்கும் முன்னாடி வந்து நின்று என்னன்னு கேட்டுட்டு திரும்பி போகுது. ரொம்ப நல்ல யானையா இருக்கும் போல. சொல் பேச்சு கேட்டு உடனே அந்த இடத்த காலி பண்ணி நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல வீட்டுக்குள்ள தெரியாத்தனமா நுழைஞ்ச ஒரு குரங்கை தான் பாக்குறோம். வந்த குரங்கு சும்மா இருக்காம அந்த வீட்டுல இருக்கிற எல்லா சாப்பாடையும் ஒரு கட்டு கட்டி இருக்கு. பேப்பர் கவர்னு எல்லா பார்சலையும் பிரிச்சு மேய்ஞ்சாச்சு போல. இப்ப திடீர்னு வீட்டுக்குள்ள ஆள் வந்தா கூட அந்த இடத்த காலி பண்ற மாதிரி தெரியல. இன்னும் வீட்டுல என்னெல்லாம் இருக்குது அப்படின்னு தேடி தேடி பார்த்துட்டு இருக்கு. குரங்கு கையில மாட்டின அந்த வீடு கடைசியில இது நம்ம வீடு தானா அப்படின்னு யோசிக்கிற நிலைமையில ஆயிடுச்சான். எல்லாத்தையும் நல்லா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு வழியா வீட்டை விட்டு வெளியே போயிருக்கு. அடுத்ததை இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ரெண்டு நரிகள். ராத்திரி நேரத்துல இந்த பக்கமா வந்த இந்த நரிகள் சோஃபாவை பார்த்ததும் அதை பிரிச்சு மேய ஆரம்பிச்சிருக்கு. கடைசியில நல்லா இருந்த சோஃபா ஒரே நேரத்துல இந்த மாதிரி ஆயிடுச்சு. ரெண்டு நரிகளும் ஏதோ விளையாட்டு மாதிரி நினைச்சு அதால முடிஞ்ச அளவுக்கு பிரிச்சிருக்கு. அடுத்தது இங்க இந்த வீடியோல பாக்குறது ஒரே ஒரு சிங்கம். அந்த ஒரு சிங்கம் நல்ல தூக்கம் வந்ததுனால அப்படியே நடு ரோட்லயே படுத்து தூங்க ஆரம்பிச்சிருக்கான். இப்போ எங்க காரு வண்டி எதுவும் போக முடியாம எல்லாமே அந்தந்த இடத்துல அப்படியே நிக்குது. இது எப்போ எந்திரிச்சு போகுதோ அப்பதான் போக முடியும். அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல அந்த வீட்டுக்குள்ள நுழையிறதுக்கு பார்த்த ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். எங்க வீட்டு வாசல்ல ஒரு பெரிய கண்ணாடி வச்சிருக்காங்க. அதுல தன்னோட உருவத்தை பார்த்து இது குழப்பமாகி உடனே அந்த வீட்டை விட்டு வெளியே போயிடுச்சான். பரவாயில்லையே, கண்ணாடி வச்சு அதை ஏமாத்திரலாம் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பாக்குறது ஒரு யானைக்குட்டி தான். இந்த யானைக்குட்டி மெதுவா இந்த மாட்டுத் தொழுவம் பக்கத்துல வந்திருக்கு. இந்த கண்ணுக்குட்டி கூட சேர்ந்து விளையாடலாம் அப்படின்னு நினைச்சிருக்கும் போல. அடுத்தது இங்க இந்த வீடியோல ராத்திரி நேரத்துல இந்த பக்கமா உலா வந்துட்டு இருக்கிற ஒரு சிங்கத்தை தான் பாக்குறோம். அங்க இருக்கிற சிசிடிவி கேமராவில் இந்த சம்பவம் அப்படியே பதிவாயிருக்கு. சத்தமே இல்லாம மெதுவா நடந்து போகுது.
ஆக மொத்தத்தில் இந்த கேமரா இருக்கிறதுனால எவ்வளோ நல்லதா போச்சு. ராத்திரி என்ன நடந்தாலும் பகல்ல கண்டுபிடிச்சிடலாம். இப்படியே இந்த சிங்கம் எத்தனை நாளாக இந்த பாதையில நடந்து போகுதோ தெரியல. அடுத்தது இங்க இந்த வீடியோல நம்ம பார்க்குறது, இந்த சிங்கத்தை பராமரிச்சுட்டு இருந்தவர் ரொம்ப நாளைக்கு அப்புறமா, ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இந்த சிங்கத்தை சந்திக்கிறதுக்காக மறுபடியும் வந்திருக்கிறாரு. இந்த சிங்கம் நம்மளை ஞாபகம் வச்சிருக்குமா அப்படிங்கிற சந்தேகத்துல தான் வந்தாரு. ஆனா இது பாருங்க, ரொம்ப நல்லா ஞாபகம் வச்சு அவரோட விளையாடவும் ஆரம்பிச்சிருக்கு. மறுபடியும் அவரை பார்த்ததுல அதுக்கு ரொம்ப சந்தோஷம். அடுத்தது இங்க இந்த வீடியோல ஒரு சிம்பான்சியை பார்க்குறோம். இது ரொம்ப வயசாகி எந்திரிக்க கூட முடியாத நிலைமையில படுத்திருக்குது. ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி இந்த சிம்பான்சியை பராமரிச்சவர் இவர் தான். ரெண்டு பேரும் ரொம்பவே அன்பா இருந்திருக்கிறாங்க. கடைசியில இவர் இந்த இடத்த விட்டு பிரிஞ்சு போக வேண்டியதாயிடுச்சு. ரொம்ப வருஷத்துக்கு அப்புறமா இந்த சிம்பான்சியை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறாரு. இந்த சிம்பான்சி ரொம்ப வருஷமா இவரை தேடிட்டே இருந்திருக்கும் போல. அவரை பார்த்ததும் அதுக்கு சந்தோஷம் தாங்க முடியல. எப்படி சிரிக்குது பாருங்களேன். அதால எந்திரிக்க முடியல தான், இருந்தாலும் அவர் மேல ரொம்ப பாசமா இருந்திருக்கு. ரொம்ப வருஷமா தேடிட்டு இருந்திருக்கும் போல. இது இன்னும் நம்மள ஞாபகம் வச்சிருக்குதே அப்படின்னு அவராலையும் இதை நம்பவே முடியலையா. அடுத்தது இந்த வீடியோல பாக்குற இந்த கழுகை காயப்பட்டிருக்கும் போது அதுக்கு மருந்து போட்டு காப்பாத்தினவரே இவர் தான். இவரை பாக்குறதுக்காக இந்த கழுகு மறுபடியும் இங்க வந்திருக்கு. எந்த ஒரு கழுகு பக்கத்துலயாவது நம்ம இவ்வளவு தூரம் போக முடியுமா? இவர் மேல இது ரொம்ப அன்பா இருக்குது போல. ஒரு கழுகு கூட இந்த அளவுக்கு பாசமா இருக்க முடியுமா அப்படின்னு பார்த்தவங்களுக்கே நம்ப முடியாத ஆச்சரியம் தான். அடுத்தது இங்க இந்த வீடியோல இந்த பூனையோட சேர்ந்து வெளியே போயிருக்கும் போது இந்த பூனையை தொலைச்சிட்டாங்க. ரொம்ப மாசத்துக்கு அப்புறம் மறுபடியும் கரெக்டா வீடை தேடி இந்த பூனை வந்திருக்கு. இதை பார்த்தவங்களுக்கு அதை நம்பவே முடியல. இந்த பூனை மறுபடியும் நம்மளை தேடி வந்துடுச்சு அப்படின்னு ரொம்ப சந்தோஷம் வேற. தொலைஞ்சு போன ஒரு பூனை கிடைச்சதுல ரெண்டு பேருக்கும் அவ்வளோ சந்தோஷம். உடனே தூக்கிக்கிட்டாங்களே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வழியாக கேமராவில் பதிவான இன்ட்ரெஸ்டிங்கான சில வீடியோஸ் தான் பார்த்தோம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. மறக்காம உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணிக்கோங்க.